நாடு சுதந்திரம் அடைய காரணம் இவர்தான். ஆளுநர் சொன்ன வரலாற்று காரணம். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கியமான நபரான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உலகெங்கிலும் உள்ள இந்திய தேசிய ராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் rnravi கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாணவர்களின் முன்னிலையில் மேடையில் பேசிய ஆளுநர் ரவி, இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷார் வெளியேறிய பிறகு சுதந்திர போராட்ட வீரர்களை மறந்துவிட்டோம். ஆனாலும் அவர்கள் நம் டிஎன்ஏவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேதாஜியின் ஐஎன்ஏவிலிருந்து அதிகப்படியான வீரர்கள் தமிழர்கள். அதில் எனக்கு ஆச்சரியமில்லை. இருந்தாலும் இந்த ஐஎன்ஏ இந்த மண்ணில் ஏன் போதிய கவனம் பெறவில்லை என்று தெரியவில்லை. வீரமங்கை வேலுநாச்சியார், பாரதியார், வஉசி போன்றோர் இங்கு கொண்டாடப்படுகிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலிருந்து பலர் நாட்டின் சுதந்திரத்திற்கு உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். நேதாஜியுடன் இணைந்து போராடி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நேதாஜி கொண்டாடப்பட வேண்டியவர் என்று எதிர்பார்ப்பது இயல்பானதுதான். ஆனால் உண்மை என்னவென்றால் குறிப்பிடத்தக்க அளவுக்கு நேதாஜி போற்றப்படவில்லை. நேதாஜி இல்லை என்றால் 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்காது. MahatmaGandhi நடத்திய சுதந்திர போராட்ட இயக்கத்தின் வரலாற்றை பாருங்கள். 1942க்கு பிறகு ஒன்றுமே நடக்கவில்லை. அவர்கள் எல்லோரும் தங்களுக்காக போராடி கொண்டிருந்தார்கள். முகமது ஜின்னா தலைமையில் முஸ்லிம் லீக் தனி நாடு கேட்டுக் கொண்டிருந்தது. இது போன்றவற்றால் பிளவுபட்டோம். பிரிட்டிஷார் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். உண்மையில் இந்தியாவை இன்னும் பல ஆண்டுகள் ஆள்வதற்கு பிரிட்டிஷாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. ஆனால் நேதாஜியின் ராணுவம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தது. மேலும் 1945 INA தடை செய்யப்பட்ட அடுத்த 6 மாதங்களில் பிரிட்டிஷ் கடற்படையில் இருந்த இந்திய வீரர்கள் கிளர்ச்சி செய்தனர். நாட்டின் சுதந்திரத்திற்காக பிரிட்டிஷ் அதிகாரிகளை சுட்டுக் கொன்றனர். 1946 பிப்ரவரியில் நேதாஜியால் இது நிகழ்ந்தது. அந்த அச்சத்தில் 1946 மார்ச்சில் இந்தியாவை விட்டு வெளியேறுவதாக முதன் முறையாக பிரிட்டிஷார் கூறினார்கள். சரியாக அடுத்த 15 மாதங்களில் சுதந்திரம் அடைந்தோம். ஆனால் அதிக அளவில் இது பேசப்படவில்லை. இந்தியா விடுதலை அடைந்த சமயத்தில் கொல்கத்தாவிற்கு வந்த பிரிட்டிஷ் பிரதமர் அட்லி, நாங்கள் வெளியேறியதற்கு இந்திய தேசிய காங்கிரஸ் காரணம் அல்ல, கடற்படையில் ஏற்பட்ட கிளர்ச்சிதான் காரணம் என்று கூறினார். அப்போது கொல்கத்தா ஆளுநராக செயல்பட்ட பிரணாப் முகர்ஜியிடம் இதனை தெரிவித்தார். தாய்நாட்டிற்காக நேதாஜி செய்ததை நாம் மீட்டெடுக்க வேண்டும். நேதாஜி, INA, அதில் தமிழ்நாட்டின் பங்களிப்பை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறினார்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 7397355517.